Armstrong கொலையாளிகள் உள்ள சிறையில் செல்போன் கண்டுபிடிப்பு. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். இவர் கடந்த ஐந்தாம் தேதி இரவு பெரம்பூர் வேணுகோபால் சாமி கோவில் தெருவில் உள்ள அவரது வீட்டின் முன்பு மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் முதல் கட்ட கொலை தொடர்பாக மறைந்த பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, அவரது கூட்டாளிகள் என பதினோரு பேர் கைது செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட கோகுல், விஜய், சிவசக்தி ஆகியோருக்கு ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. பின்னர் எழும்பூர் நீதிமன்றத்தின் உத்தரவை தொடர்ந்து மூன்று பேரும் பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் கண்காணிப்பாளர் ஜேம்ஸ் காவலர் குழுவுடன் திடீர் சோதனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்பொழுது ஒன்றாவது பிளாக்கில் படிக்கட்டின் கீழ் சிறிய வகை போன் மற்றும் இரண்டு சிம் கார்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பின்னர் செல்போன் எப்படி கொண்டு செல்லப்பட்டது, இதற்கு பின்னாடி ஏதாவது சதித்திட்டம் இருக்கிறதா என்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.